அனைவருக்கும் வணக்கம் சார். 23வது மாதாந்திர கருத்தரங்குக்கு குபேர கலச அறக்கட்டளைதாரர்கள் அழைச்சதுக்கு நன்றிங்க சார். அனைத்து அறக்கட்டளை உறுப்பினர் அனைவருக்கும் நன்றிங்க சார். இப்போ நம்ம பேருக்குள்ள வந்துங்க சார், போன தடவை நம்ம பேசின மாதிரி பேர்வழி சப்த இல்லைன்னு ஒரு விஷயம் இருக்குங்க சார். அது எப்படின்னா ஜாதகம் மாதிரியே நம்ம வந்து எப்படி ஒரு 1 2 3 4 5 அப்படின்ற மாதிரி 12 கட்டங்கள் இருக்கோ, அதே மாதிரியே ஒருவருடைய பேருக்குள்ளேயும் வந்துங்க சார் அந்த பேரை வச்சு பேர்வழி சப்த இலைன்னு பேருங்க சார். அது பேர் எண்கணித சாஸ்திரம் வச்சுக்கிட்டு பேசிக்க வச்சுக்கிட்டு தான் சார் பேர்வழி சப்த அலைகளை பற்றி பேசுகிறோம். அதில் நல்ல எழுத்துக்களை காம்பினேஷன் ரெண்டு எழுத்துக்கள், முதல் ரெண்டு எழுத்துக்கள் தான் சார் முதல்ல அடிப்படை. பின்னாடி ரெண்டு எழுத்துக்களை வந்து அடி எழுத்து முடி எழுத்துன்னு அதை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒரு பேசிக்கில் சொல்கிறோம் சார். ஆனால் இதில் என்ன அப்படின்னா சார், பெயர்வழி சப்த அலைகள் கூப்பிடுறதோட ஒலி அலைகள் எல்லாத்துக்குமே வந்துங்க சார் ஒரு உலகத்தில் எப்பயுமே ஒலி அலைகள் தான் சார் அதிகமாக வேலை செய்யுது. எண்கணிதத்தில் இருக்கிற ஏபிசிடியை விட அது வந்து பொதுவாக இருக்கிற எழுத்துக்கள்ல இருந்தாலும் அந்த காம்பினேஷன் ஏபி அப்படின்னா அப்புன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லைங்க சார். அப்பு சாமின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த காலத்துல தமிழ் பேர் தான் அதிகமாக வச்சாங்க. இப்போ வேணாங்க சார், நிறைய விஷயங்கள்ல வந்து மாத்தி மாத்தி வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் நிறைய புரியாத பேர்லாம் குழந்தைகளுக்கு வச்சுட்டு இருக்கோம். அப்ப அப்பு அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மேலே அப்படின்னு தமிழ்ல அதுக்கு ஒரு அர்த்தம் வச்சிருக்கோம் அப்ப அப்படின்னா. அப்ப அவருக்கு அப்பு சாமின்னு ஒருத்தர் இருக்காருன்னா படிப்பு கம்மியா கூட இருக்குங்க. ஆனா அந்த பேர் எழுத்து அவரை வாழ வச்சிரும். நம்மளே என்ன சொல்றோம், அப்பல மேல போய் பாட்டு அப்ப அப்படின்னா மேல ஒரு பொருள் இருக்கு எடுத்துட்டு வா அப்படி சொல்றோம். அவரை கீழ்நிலையில படிக்காதவரா இருந்தா கூட மேல் நோக்கி அவரை கொண்டாந்துருங்க. பெரிய லெவல்ல அவர் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சிருக்காரு. அதே ஒருத்தர் நிறைய திறமைகளை வச்சிருப்பாங்க சார். ஜாதகம் அப்படி இருக்கு இப்படி இருக்குமாங்க. அந்த காலகட்டங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லாவே வச்சுக்கும். அதுக்கு மேல ஒரு சிரமத்தை கொண்டாந்து கொடுத்துருங்க சார். அப்ப பேரொளி சப்தலைங்கிறது பூமியில இயங்குற காந்த சக்தி அலைகள். அவங்கள கட்டாயமா அதன் மூலியமா காந்த அச்சு சுழற்சினால வாழ வச்சிரும். நல்ல பேரா இருந்தா மட்டும். கொஞ்சம் சிரமமான போராட்டமான பேர்களா இருந்தா அவங்கள வந்து வீழ்த்திருங்க சார். வாழ்க்கையில நிறைய ஒரு சூழ்நிலைகளை கொண்டாந்து கொடுத்தா கூட தவற விட்டுருவாங்க. அந்த சம்பாரிச்சதோ இல்லை நம்ம குடும்பஸ்தானத்திலேயோ இல்லை நம்மளுடைய வளர்ச்சிகளையோ அதுல தவற விடுற வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்படி ஆன பேர்கள் தாங்க சார் ஒரு சில விஷயத்துல இருக்கிற நமக்கு இயற்கையா பாத்தீங்கன்னா அப்புசாமிங்கிறது வளர்ச்சியான பேரை கொடுத்துருங்க. யூபி அப்புனாலும் மேலதான், வெறும் ஏபி அப்புனாலும் மேலதாங்க சார். அது இல்லாம ராஜப்பன் இருப்பார். அவரும் பாத்தீங்கன்னா ராஜுங்கிற ஒளி அப்படி சொல்லிடுவாங்க. ராஜ் அப்படின்னா
மைக் கையில் வச்சுக்கோங்க. போர்டுக்கு நின்று பேசுறதுனால மைக் கையில் வச்சுக்கலாம்.
okay okay sir, okay sir, thank you sir, okay sir.
இந்த பெயரொலி ஜோதிஷத்துல எப்படின்னா சார், கம்பல்சரியா அவங்கவுங்க பேரு எத்தனை ஜாதகம் நம்ம பார்த்தாலும் அவங்கவுங்க பேரை வச்சுதான் சார் எல்லாத்தோட பலனும் அதுல அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்புசாமி அப்படின்ற ஒரு பேரோ, இல்ல ராஜப்பன் அப்படிங்கிற ஒரு பேரோ, பிளஸ் இல்ல பழனியப்பன், பழனிசாமி இப்படின்லாம் ஒரு பேர்லாம் இருக்கு இல்லைங்களா? அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கல்வியிலையோ இல்ல ஒரு பொருளாதார ரீதியாவோ குடும்ப ரீதியாவோ இல்ல தன்னுடைய வாழ்க்கையில பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கற அமைப்பா வந்துடும் சார் இயற்கையாவே. ஏன்னா அப்புங்கிற ஒளி அங்க வேலை செய்யற அத்தனையுமே என்னன்னா ஒருத்தருடைய ஒளிகள் தான். எப்படி சூரியன் நம்ம மேல பிரகாசமா இருக்கும்போது நல்லது நடக்குதோ, இல்ல குளிர் காத்து இப்போ ஒரு பனி அடிக்கும் போது நமக்கு குளிர்ச்சியை தருதோ அந்த பனி, அந்த மாதிரி வளர்ச்சிகளை தரக்கூடிய அப்புங்கிற ஒளிகளே ஒருத்தருடைய வாழ்க்கைகளை நல்லா வச்சுக்குதுங்க. அது அப்பு மட்டும் இல்லைங்க சார், அதுல ஒரு சில காம்பினேஷன்ல இருக்கிற ராஜிங்கிற ஒளி அலைகள், ராஜ் அப்படிங்கிற ஒளி அலைகளும் ஒருத்தரை நல்லா வச்சுக்குது. அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர்ல பூபதி அப்படின்ற ஒரு பேர் பாத்தீங்கன்னா சார் டபுள் ஓ வர பேரோ இல்ல ஒரு ஓ வர பேரோ ஒரு சில விஷயத்துல பாத்தீங்கன்னா போராட்டத்தையும் சிரமத்தையும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குங்க சார். பூபதி மட்டும் இல்ல, ஓ அப்படிங்கிற பேர்ல வரக்கூடியவங்களாம் வாழ்க்கையில போராடி ஒரு ஒளி அலைகள் தருது சார். அந்த ஓங்கிற வேல்யூக்கு 6 வருஷம் வேல்யூ வரும். அந்த வருஷம் அவர் முடிகிற வரைக்குமே வாழ்க்கையில ஒரு சிரமங்களையும் பாதிப்பையும் தந்துருதுங்க சார் இயற்கையாவே. அப்ப அது வரைக்கும் அவர் போராடிட்டு தான் இருப்பாரு. ஆமா, அது வரைக்கும் என்ன சுக்கரதசை நடந்தாலும் சரி, குரு தசை நடந்தாலும் சரி, அவர் வாழ்க்கையில ஒரு போராட்டத்தை கொடுத்துருதுங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா சார் END end அப்படிங்கிற ஒரு வாசகத்தை கொடுக்குற இடத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அவர் ராஜேந்திரன் இருப்பார். அவர் போராடிட்டு தான் இருப்பாரு. ஆமா, என்ன திசைகள் நடந்தாலும் அந்த போராட்டம் அந்த எழுத்துக்கள்னால அவருடைய வளர்ச்சிகள் தடப்பட்டு அந்த போராட்டத்தை கட்டாயமா கொடுத்துருதுங்க சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஷ், சுரேஷ், அதே மாதிரி விக்னேஷ், இப்படிலாம் வந்து அந்த மாதிரி பேர்லாம் வச்சிருப்பாங்க சார். இதெல்லாம் வந்து பிரபஞ்சத்தில் நீங்க கேட்பீங்க, ஏங்க ஜாதகப்படி வி இந்த எழுத்து வந்தது இல்ல, ரா வந்தது, வி வந்தது, நாங்க அதை வச்சு தான் வச்சோம் அப்படி சொல்லுவாங்க. அது எல்லாமே வைக்கும்போது அந்த காலகட்டத்துல ஒவ்வொரு எழுத்துக்களும் வேலை செய்யும். அந்த உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு ஒரு ராஜாங்கிற ஒரு பேரை போட்டிருக்கோம். இதை பாத்தீங்கன்னா AR அப்படின்னா எப்பயுமே இந்த பெயர் வழி சப்த அலைகள்ல ஒரு விஷயம் இருக்குங்க. ஏங்கிறதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஏ அப்படிங்கிறதுக்கு ஒரு வருஷம் வேலை செய்யும். அதே மாதிரி இன்சியலா இருந்தா இது வந்து அதே ஒரு வருஷம் தான் வேலை செய்யும். ஆர் அப்படிங்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குங்க, அது 9 வருஷம் வேலை செய்யும் அவங்க கட்டத்துல. அப்ப இந்த மாதிரி ஜாதகத்துல ஷார்ட் போட்டோம்னா ஏங்கிற தலையெழுத்த தலைமை பண்புங்கிற விஷயம் ஒரு ஏழு இருக்க யாரா இருந்தாலும் விட்டு தர மாட்டாங்க. நம்ம பொதுவா கிரகத்துல சூரியன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா அந்த தலைமை பண்புல இருந்து ஏழு எழுத்துல இருக்கவங்க எப்பயுமே கீழே இறங்கி மாட்டாங்கிறதுக்கு ஒரு விதி. மேசத்துல போய் உட்காந்துரும். அதுல இருந்து 9ங்கிற எழுத்துக்கு 6ங்கிற இடத்துக்கு இங்க எழுத்த போட்டா 9 கட்டம் தாண்டி அது கம்பல்சரியா உங்களுக்கு ஜாதகப்படி பாத்தீங்கன்னா அது கம்பல்சரியா உங்களுக்கு தனுசுல வந்து குருமனையில உட்காந்துருங்க சார். அப்ப இந்த ஆறுங்கிற எழுத்து பாத்தீங்கன்னா அந்த ஏஆருங்கிற புகழை கொடுத்துட்டு கம்பல்சரியா ஆறுங்கிறது பாகிஸ்தானத்துல உட்காந்து அவங்களுடைய வளர்ச்சியை கொடுத்துரும். அதுக்கப்புறமா வரக்கூடிய ஏ அப்படிங்கிறதுக்கு ஒரு வருஷம் தான் வேல்யூங்க. அதுவும் அதே இடத்துல தான் அந்த இடத்துல தான் உங்களுக்கு அமைக்கணும். திரும்பவும் ஜேங்கிறதும் ஒரு வருஷம் தான் வேல்யூ. அதுவும் அதே 9ஆம் இடத்துல ஒரே கட்ட ஒரு 1ஆம் இடம்னா ஒண்ணுல தான் அமைக்க முடியும். திரும்பவும் ராஜாங்கிற பேர்ல எடுத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல ஒரு, அப்ப இவருக்கு மீதி கட்டத்துல எல்லாம் பேர் இல்லைன்னா கணக்கு இல்லைங்க. இந்த 1 9 நான் சொல்றேன் 1 5 9 ஒருத்தனுக்கு வலுத்திருந்தா ஜெயிச்சிருவாங்கிறோம். அதே மாதிரி இந்த 1ஆம் இடங்கிற ஒரு முன்னேற்றம், தன்னுடைய தலைமை பண்பு, தனக்கு இருக்கிற ஆக்டிவேஷன், முதல்ல என்ன சொல்றோம் அதைத்தான் நம்ம ஜாதகத்துல லக்னம்னு சொல்லிக்கிறோம். காலபுருஷத்துல ஃபர்ஸ்ட் வீடு முதல் வீடு சொல்லிக்கிறோம். அந்த இடத்துல ஒருத்தருடைய அமைப்புல கூட ஒரு எழுத்தை உட்கார வச்சாலே ஜெயிக்க வச்சிடலாமா? ஆமா. ஒருத்தர் சோம்பேறியா இருக்காரு, அவரை வந்து நல்லா ஜெயிக்க வைக்கணும், சுறுசுறுப்பா மாத்திரம் ஒரு நல்ல எழுத்துக்களை கொண்டு போய் 1ஆம் இடத்துல ஊத்தணும். இப்ப எல்லா இடத்துலயும் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எந்தெந்த இடத்துல என்ன தேவை, இப்ப ஒருத்தருக்கு ஒரு சிரமம் இருக்கு, நோயா இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற 6ஆம் தேதியுடையப்பட்ட காம்பினேஷன்ல இருக்கிற எழுத்து என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்ப அந்த எழுத்துல இருக்கிற அந்த ஒளி இலைகள்ல வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம எடுத்து விட்டு தூக்கிட்டு அந்த எழுத்துக்களை மாத்தி அதே பேரா தான் இருக்கும். இப்ப ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ராமகிருஷ்ணன் இருக்காருன்னா KRISHAN போடுறோம். இதை அப்படியே எடுத்து என்ன பண்ணுவோம்னா KRISAN Ramakrishnan இப்படி மாத்திரும். இந்த அச் பீரியடுக்கு மட்டும் வேல்யூ என்னன்னா, ஒரு அச்சு வந்து ஏணி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. தான் ஏற மாட்டார், இருக்கவங்களெல்லாம் ஏத்திக்கிட்டே இருப்பார். தனக்கு எப்ப வழி வரும்? இது இப்படியே தான் உட்கார்ந்துருக்குமா? ஆமா. அந்த 7 வருஷ காலங்கள்ல இவருக்கு இந்த அச் பீரியடுக்கு வந்து 7 வருஷ காலங்கள் வேலை செய்யும் பேர்வழி சப்தாலயங்கள்ல. அப்ப அது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் நடக்கலாம், குருசு நடக்கலாம், நல்ல திசைகள் கூட நடக்கலாம், சனி திசைகள் கூட நடக்கலாம். ஆனா அவருடைய வளர்ச்சிகள் அந்த அச் பீரியட் முடிகிற வரைக்கும் பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் வரவே வராது. என்ன திசைகள் நடந்தாலும் ஆரம்ப காலத்துல மட்டும்தான் அது நன்மையா இருக்கிற மாதிரி இருக்கும், பெரிய வளர்ச்சிகளை தராது. அதுக்கு மேல இந்த அச் பீரியடுக்கு வரக்கூடிய விஷயத்துல அதுக்கு பக்கத்துல ஒரு கால் அரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஹச்சுக்கு பக்கத்துல ஏ இருந்தா அவரோட இதுல நல்ல வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஹச்சுக்கு பக்கத்துல ஏர் அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள் ஹரி எப்படி வர்றது இருந்தாலும் ஜெயிச்சிரும். அதே ஹச்சுக்கு பக்கத்துல ஏக்கு பக்கத்துல ஒரு ஹச் இருக்குன்னா ஆக் அப்படின்ற ஒளி வந்துடும். அவருடைய வளர்ச்சிகள் அத்தனையும் நின்று போயிடும். ஒன்றும் பெரிய லெவல்ல சாதிக்கிற வாய்ப்பு வரவே வராதுங்க. இதுக்கு பேர் தான் பெயர் வழி சப்தாலகள்னு பேரு. எண்கணிதத்துல கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கிற ஒரு விஷயம் சார், ஒருத்தர் ஜெயிக்க வைக்கிற விஷயம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கட்டத்துக்குள்ள அவருடைய 1 5 1 5ஆம் இடத்துல 1 இல்லைன்னா கூட ஒரு சில ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா 3 கட்டத்துல முடிஞ்சிரும், 2 கட்டத்துல முடிஞ்சிரும். அப்படித்தான் பேரும் கூட இதை நினைச்சு பார்க்கும்போது பாகிஸ்தானமே ஒருத்தரை வாழ வச்சிடும். அவன் என்ன சொல்றான், கடவுள் அனுகிரகம் இருக்கு இல்லைங்க, ஜெயிச்சிடும் இல்ல, நீ என்ன கஷ்டம் இருந்தாலும் போய் கடவுளை பாருங்கிறான். அப்ப இந்த எழுத்துக்கள்ல வரும்போது கடைசி எழுத்துக்கள்ல பாகிஸ்தான்ல முடியும் போது கூட ஜெயிக்க வச்சிரும். ஒரு சில எழுத்துக்கள் மோசமான எழுத்துக்கள் கூட 6 8 12 போய் உட்கார்ந்துருந்து ஒரு கால் ஒரு ஓ எழுத்தோ ஒரு அச்சு எழுத்தோ 6ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பை தர்றது இல்லைங்க, அவங்கள நல்லபடியா வாழ வச்சிருது. அதே மாதிரி ஒரு பி எழுத்து ஒரு 8ஆம் இடத்துல இருக்குன்னா அவருடைய ஆயுளை ஜெயிக்க வச்சிருது, பெரிய லெவல்ல ஜெயிக்க வச்சிருது. ஆயுளையே ஒரு பிரச்சனை, அவருக்கு ஒரு இந்த மாரகம் ஒரு கண்டம் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், 8ஆம் இடத்துல ஒரு ஒளிகள்ல பீங்கின்ற எழுத்துக்கள் இருந்ததுன்னா அவர் பெரிய லெவல்ல பெரிய பாதிப்புல இருந்து விடுபட்டு வெளியே வந்துடுறாரு. அதே மாதிரியே இந்த இப்ப ஒரு ஹார்ட் அட்டாக் வருது பிரச்சனை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு எஸ் தாங்க இருக்குது அப்படின்னா அந்த நேரம் மட்டும்தான் செலவுகளா தெரியும். ஆனா அந்த எழுத்து அவரை காப்பாத்திரும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம செலவு பண்றோம், டாக்டர் காப்பாத்துறாங்கிற ஒரு தான் உண்மை. அந்த எழுத்துக்கள் வந்து அவங்கள எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஆனா செலவு, அதுக்கான செலவுகளை தீண்ட தீண்ட நாகம்னு பேர் எஸ் எழுத்துக்கு செலவு கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும். ஆனா பெரிய லெவல்ல சிரமத்தை தராது. அந்த மாதிரிதான் சார் இந்த ESHங்கிறது சிக் அப்படிங்கிற ஒளி வரும்போது வீட்லேயோ தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலேயோ இல்ல பொருளாதார ரீதியாவோ ஒருத்தரை முன்னேற்றத்தை கொடுக்க வச்சு பாதிப்பை தர வச்சிரும். அதை அந்த ஒளி அலைகளை மாற்றும் போதே அவருக்கு போராட்டம் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும், நல்லபடியா வந்துருவார். கணேசன் இருப்பாருங்க, நிறைய சம்பாதிப்பார். ஆனா அந்த உடல் ஆரோக்கியத்திலேயோ இல்ல குடும்ப ரீதியாவோ இல்ல பொருளாதார ரீதியாவோ ஒரு நல்ல வளர்ச்சிகளை கொடுத்துட்டு கடைசி நேரத்துல பாதிப்பை கொடுத்துரும். அதே மாதிரி ராஜேஷ் இருப்பாரு, இங்க கூட இருக்க மாட்டாரு, வெளிநாடு போய் சம்பாதிக்கிறவங்க நிறைய ராஜேஷ்ங்கிற விஷயத்துல நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்ல வெளி ஊர்ல போய் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரா அப்படின்னா பணம், ஆரி அப்படின்னாவே பணம் அப்படின்னு சொல்றாங்க பொதுவாவே. அந்த ஒளியலுக்கு அவ்வளோ பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு விசிறிய கையில எடுத்தீங்கன்னா ஜோதிட வரி வடிவியல்னு இருக்குங்க. ஒரு ஆர் அப்படிங்கிற எழுத்தை ஒருத்தர் சுருக்கி சின்னதா போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வரக்கூடிய இதுல இந்த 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 களம் அப்படிங்கிறது இந்த இதை நீங்க மைனஸ் பண்ணீங்கன்னா கையில அந்த காலத்துல பண ஓலை விசிறிதான் இருக்குங்க. இப்படி விசிறும்போது விசு விசுன்னு காத்து வருதுன்னு சொல்றான். அப்ப நல்ல காத்து அடிக்குங்கிறான். அப்ப இந்த ஆறு நீங்க எழுதுற லெட்டர்ஸ்ல ஜோதிட வரியில இந்த ஆறுங்கிற எழுத்தை வந்து குறைச்சி போடக்கூடாது, பிங்கிற எழுத்தையும் குறைச்சி போடக்கூடாது. அதில் ஒரு சிலர் சுருக்கி சுருக்கி போடுவாங்க. இந்த பீனா பி மாதிரியே இருக்கணுங்க சார், ஆறுனா ஆறு மாதிரி இருக்கணும். அப்ப இது குறைஞ்சீங்கன்னா புகழ், பணம், காசு, தன்னுடைய பதவி சார்ந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் குறைக்குங்கிறாங்க. இது ஜோதிட வரி வரியில இருக்கிற விஷயங்க சார். இயற்கையாக ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம கொஞ்சம் சரியா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணோம்னா ஜெயிச்சிடலாம். நமக்கு வந்து இயற்கையா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சார், பேர்வழி சாஸ்திரத்துல வந்து பொதுவாகவே பேரொளி ஜோதிடத்துல ஒளி வலைகளை வச்சு பண்ணும்போது பேர் பேசுறதா நிறைய அதான் பேசுதுங்க. ஜாதகத்தை விட நிறைய விஷயத்த அது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா நல்லா ஜெயிச்சிடலாம். நிறைய பேர்ல வந்து சுரேந்தருங்க, அதே மாதிரி பூபதி, இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாதிப்பும் சிரமங்களையும் தர்றது தான் சார். இதெல்லாம் கொஞ்சம் குறைக்கிறதுக்கோ இல்லை ஜெயிக்க வைக்கிறதுக்கோ புரோலஜிஸ்ட் தெரிஞ்சவங்களும் நியூமராலஜி தெரிஞ்சவங்களும் வந்து கொடுத்து பண்ணும்போது அவங்க நல்லபடியாக உங்களுக்கு பார்த்து கொடுத்துட்றாங்க சார், நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்றாங்க, ஜெயிக்க வச்சிடறாங்க சார். இதுல இயற்கையாகவே ஒரு சில விஷயங்கள்ல வந்துங்க சார், இப்போ பார்த்தீங்கன்னா சிபி அப்படின்னு ஒரு இன்சில் போட்டு எழுதினாலும் அதுக்கு பேரு வந்து கேப் அப்படி சொல்றாங்க. கேப் அப்படின்னா சார் கம்பல்சரியா தொப்பி மட்டும் இல்லை, தன்னுடைய தொழிற்தானத்தை தலைமை பண்பு, மக்களுக்கு முன்னாடி தலைவன்ற மாதிரி விஷயத்தை கொடுத்துறது. இன்சில்ல வந்தாலும் முதல் ரெண்டு எழுத்துக்கள்ல வந்தாலும் ஜெயிக்க வச்சிருதுங்க சார். அது அவங்களுக்கு தலைமை பண்பை கொடுத்துருது. அதே மாதிரி பிசி அப்படின்னு இருக்காருன்னு வச்சுங்க, பிசிஆர்னு ஒருத்தர் அமைச்சரே இருந்தார். அதனால பிசி அப்படின்னா பீக்குன்னு அர்த்தம். பிகே அப்படின்னாலும் பீக் தான். அந்த ஒளிகளை பார்த்தீங்கன்னா பிசின்னு போட்டாலும் பிஇஏகேன்னு வரும், பீக் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில உச்சத்தை தொடுற மாதிரி சம்பாரிச்சிடுறாங்க சார், புகழை கொடுத்துட்றாங்க, நிறைய நன்மைகள் தர மாதிரி தான் ஜெயிச்சு வச்சிருக்காங்க சார். அதே மாதிரி இப்போ ஒண்ணுமே இல்லை, ஜிபேன்னு நீங்க சொல்றீங்க, ஜிபே போடுப்பா எனக்கு அமௌண்ட் வரட்டும் அப்படின்னா, பே அப்படின்னா பணம் மட்டும் நமக்கு அந்த சந்தோஷத்தை தர மனசை தந்துடுது. அது பேரு GAY கை அப்படிங்கிற கைன்னா சந்தோஷம். நம்ம பேரொழி சப்தாலைகள் அதை கொண்டாடுறோம். அதான் இப்ப என்ன சொல்லிட்டாங்க சார், அதையே நம்ம செல்லுல ஜிபே பண்ணுங்கன்ட்டாங்க. சாதாரணமா ஜிபே, அது பேர் சந்தோஷன்ற பணம் வந்துருது பாருங்க. ஜிபே பண்ணா பணம் வருது, மணி பேன்றான், அப்ப பே பண்ணுப்பா அப்படின்றான். அது வந்து சுருக்கி நம்ம இந்த பேர்வழி சப்த அலைகள்ல வந்துங்க ஜிபேன்றோம். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு வரக்கூடிய இதுல ஒரு ஜிவி அப்படின்னா சார் இயற்கையாவே முன்னேற்றம், பாதிப்பு இல்லாத தன்மை அப்படின்னு இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு விஎஸ் அப்படின்னா வின்சில்ல வந்தாலோ பேர்ல வந்தாலோ விசு விசு கலைவரிசை காற்று சக்தி. விஎஸ்னா அலை, காற்று அப்படி சொல்றோம். அப்ப மக்கள் பவர், தலைமை பண்பு, ஜெயிக்கிற விஷயம் எல்லாத்தையும் கொடுத்துருதுங்க சார். நிறைய விஷயம் அப்படியே மேக் அப்படிங்கிறாங்க. நிறைய எம்ஜிஎம் ஸ்டுடியோன்னு வச்சிருக்கோம். அது பாத்தீங்கன்னா மேக் அப்படிங்கிற ஒளியை தர்றது, மேலும் மேலும் முன்னேற்றம் தர்றதா அது வந்துருதுங்க, சிரமத்தை குறைச்சிருது. அதே மாதிரியே ஏஆர் அப்படியே புகழ ஒருத்தர் தான் நமக்கு தெரியுது ஏஆர் ரஹ்மான் நம்ம பொதுவாக சொல்லிக்கிறோம். ஏஆர்னா காற்று சக்தி, எல்லாத்தையும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வழிகளை கொடுத்துருதுங்க. அது நிறைய முன்னேற்றம் தந்துருதுங்க சார், நிறைய பேத்துக்கு நன்மை தருது. அதே மாதிரி எஸ்விஆர் அப்படின்னா எஸ்வி அப்படின்னா சேமிப்பு, எஸ்வி விஇ அப்படின்னா சேமிப்புன்னு அர்த்தம். இன்சில பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எஸ் போட்டு வி போடுவார், எஸ்வி ஆர் எஸ்வி அப்படின்னா சேமிப்பு. நிறைய விஷயங்கள்ல வந்து சார் பேரொளி சப்தலைகள் தான் ஒருத்தருடைய இதுல நிறைய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஜாதகத்திலையும் நியூமராலஜிலையும் தரக்கூடிய இதுல எண்கணிதத்துல இது நிறைய விஷயத்துல புரோலஜி படி மாற்றத்தை தருதுங்க சார். போராட்டத்தை தராம இந்த ஈஸ்வர பேர்லையும் நமக்கு நோ வர பேர்லையும் மனோஜ்னு இருப்பாரு. மனோஜ் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா MO MONOJ Manoj அப்படின்னா போராட்டம், பாதிப்பு அப்படி சொல்றாங்க நிறைய பேர்ல. அதே மாதிரி சாந்தினா நல்ல பேர் தானுங்க. நிறைய பேர் அதை சொல்லிட்டா தீவிர பேருங்க, சரியில்லைங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. சாந்தியில இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுமை திறமை, முன்னேற்றம் அதெல்லாம் நிறைய கொடுத்துருக்குங்க சார். ஒரு சில ஒளிகளைகளே நிறைய பேர்த்த காப்பாத்துது, சிரமத்திலிருந்து விடுபட வைக்குது. ஒரு சில ஆகாத எழுத்துக்கள் தான் அந்த காலகட்டங்கள் மட்டும்தான் அந்த முடியிற வரைக்கும் தான் பாதிக்கும். அதுக்கு மேல எந்த விதத்துலயும் அந்த பேர்கள்லாம் தப்பு இல்லை, பெரிய பாதிப்பு அதனால தரதில்லை. அந்த ஒளிகளில் இருக்கிற விஷயங்களை வந்து கொஞ்சம் குறைச்சி கூட்டி அந்த எண்கணம் தெரிஞ்சவங்ககிட்ட, நியூமராலஜி தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து மாற்றி கொடுத்தீங்கன்னாவே அந்த குழந்தைகளோட வாழ்க்கையோ நம்மளுடைய வாழ்க்கைகளோ நல்லபடியா மாறிடுதுங்க சார். அதனால பேர்வழி சப்தாலைகள் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுத்துருங்க சார். பெரிய எண்கணத்தை மட்டும் பார்க்காம கூடவே பேர்வழி சப்த அலைகள் படி பேரை வச்சு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை தொழில் நிறுவனம், குழந்தைங்க தன்னுடைய பேரு எத்தனை இருந்தால் அதன் மூலியமா முன்னேற்றத்தை வர மாதிரி பண்ற வாய்ப்பு இருக்கனால அதன்படியா பேரை வைங்க சார். நல்ல முன்னேற்றம் வரும், வளர்ச்சிகளை தரும், நல்லதே நடக்கும் சார். நன்றிங்க சார். என்னுடைய ஃபோன் நம்பர் விநாயகமுருக ஜோதிட சாஸ்திர மையம், என் பேர் கோபி பிரியன், 9865560047. ஓகே சார், நன்றிங்க சார்.